ஹலோ ஃபார்மர்ஸ், நேம் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா Geolife அக்ரிடெக் பிராண்டை அந்த fruitingkit அப்படிங்கிற ஒரு ஃப்ரூட் என்ஹான்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃப்ரூட் என்ஹான்சர் அப்படின்னா பழங்களோட வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ சாதாரணமாக எந்த ஒரு பயிர்லையும் வரக்கூடிய மகசூலை அதிகப்படுத்துறதுக்கும் மகசூலோட தரத்தை உயர்த்துறதுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டராக இருக்கட்டும், இல்லைனா ரெகுலேட்டராக இருக்கட்டும், இல்லைனா பயோஸ்டிமுலண்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே ஒன்று இன்டைரக்ட் ஈல்டு என்ஹான்சரை வேலை செய்யும், இல்லைனா டைரக்ட் ஈல்டு என்ஹான்சரை வேலை செய்யும். அதாவது மறைமுகமான மகசூல் ஊக்கியாக வேலை செய்யும், இல்லைனா நேரடி மகசூல் ஊக்கியாக வேலை செய்யும். இப்போ சாதாரணமாக நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடிய எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டராக இருந்தாலோ இல்லைனா சாயில் ட்ரென்ச்சிங்கில் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் நேரடியாக காய்கள் வளர்ச்சியோ இல்லைனா பூக்கள் வளர்ச்சியோ அதிகரிக்கிறது வந்து நேரடி மகசூல் ஊக்கி அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். இதுவே மறைமுகமாக காய்கள் வளர்ச்சியை நேரடியாக ஊக்குவிக்காமல் கொப்புகள் வளர்ச்சியை அதிகரிக்கிறதும் இல்லைனா மொட்டுகள் உற்பத்தியை மட்டும் எடுக்க வைக்கிறதும் இந்த மாதிரியான செயல்பாடை செஞ்சு அதன் வழியாக அதிகமான காய்கள் பூக்கள் பிஞ்சு பிடிக்கிறதெல்லாம் கொண்டு வரது வந்து இன்டைரக்டான ஈல்டு என்ஹான்சர், அதாவது மறைமுக மகசூல் ஊக்கி அப்படின்னு குறிப்பிடலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த fruitingkit வந்து ஒரு நேரடி மகசூல் ஊக்கினே சொல்லலாம். எதனால் அப்படின்னா இதை பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு பயிர்லையுமே வரக்கூடிய மகசூலோட வளர்ச்சியை இது வந்து நேரடியாக அதிகரிக்கும். எப்படின்னா இப்போ சாதாரணமாக எந்த ஒரு பூ வகை பயிருக்கும் நம்ம இந்த ஃப்ரூட்டிங் கிட்டை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூ வகை பயிர்லேருந்து வரக்கூடிய பூக்களோட மொட்டுகள் வந்து பெரிதளவில் இருக்கும். அதாவது அதிகபட்சமாக எவ்வளோ பெருசாக வர முடியுமோ அவ்வளோ பெருசாக வரும். அதே மாதிரி அதோட கலர் வந்து ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். அதோட கலர் வந்து இப்போது மஞ்சளாக இருக்கக்கூடிய கேந்தியாக இருக்கட்டும், இல்லைன்னா சாமந்தியாக இருக்கட்டும், இல்லை வெள்ளையாக இருக்கக்கூடிய பிச்சியாக இருக்கட்டும், இல்லை மல்லியாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதோட கலர் வந்து எவ்வளோ ஷைனிங்காக வர முடியுமோ அவ்வளோ மேக்ஸிமமான ஷைனிங் வரும், அவ்வளோ தெளிவாகவும் இருக்கும். அதே நேரத்தில் காம்போட சைஸுமே அதோட அதிகபட்சமாக எவ்வளோ வளர்ச்சி வளர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரும். ஸோ இது அந்த மாதிரி பண்ணுறதுனால இது வந்து நேரடி மகசூல் ஊக்கின்னு நம்ம சொல்லலாம். இதுவே நம்ம எந்த ஒரு காய்கறி வகை பயிருக்கோ இல்லைனா பழ வகை பயிருக்கோ பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பயிர்லேருந்து வரக்கூடிய காய்களோட சைஸ் வந்து அந்த பயிரில் எவ்வளோ அதிகபட்சமான வளர்ச்சியில் வளர முடியுமோ அவ்வளோ பெரிதாக வரும். அண்ட் அதோட கலரும் அதில் எவ்வளோ தெளிவாக வர முடியுமோ அவ்வளோ தெளிவாக, ஒரு கீறல் எதுவும் இல்லாமல் ஒரு சுருக்கம் எதுவும் இல்லாமல் அந்த காயோட சைஸ், அந்த ஃப்ரூட்டோட சைஸ் வந்து எப்படி வருமோ அந்த தோலோட தன்மை வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கும். அண்ட் நம்ம சொல்லக்கூடியது இல்லாமல் பூவை பயிரில் அந்த பூக்களோட மணம், அதாவது ஃப்ராக்ரன்ஸ், அந்த பூக்களோட மணம் வந்து சாதாரணமாக இருக்கிறதுக்கும் இந்த ஃப்ரூட்டிங் கிட்ட நம்ம பயன்படுத்தினதுக்கு பிறகு அந்த பயிரில் இருந்து வரக்கூடிய பூக்களோட மணத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். ரொம்பவே அந்த ஃப்ராக்ரன்ஸ் சென்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அண்ட் இதுவே காய்கறி வகை பயிர்களையும் பழ வகை பயிர்களையும் இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது காய்கறிகளோட ருசி வந்து ரொம்பவே அதிகரித்து காணப்படும். அதாவது சாதாரணமாக இந்த fruitingkit பயன்படுத்துறதுக்கு முன்னாடியே அந்த பயிர்லேருந்து வந்த காயோட ருசிக்கும் இந்த fruitingkit பயன்படுத்தினதுக்கு பிறகு விளைஞ்ச காய்களோட ருசிக்கும் மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே இருந்த ருசியோட கூடுதலாக இருக்கும். அண்ட் காய்கறிகளில் வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணுறது நம்ம சமைச்சதுக்கு பிறகு தான் அதை வந்து தெளிவாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் இதுவே பழங்களில் வந்து அப்படி கிடையாது.
ஒவ்வொரு பழத்துக்கும் இருக்கக்கூடிய இனிப்புத்தன்மை வந்து இந்த ஃப்ரூட்டிங் கிட் பயன்படுத்தினதுக்கு பிறகு அதிகரித்து காணப்படும். ஒட்டுமொத்த பழ சுவையுமே அதிகமாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த ஃப்ரூட்டிங் கிட் தான். அப்படி இந்த ஃப்ரூட்டிங் கிட்டில் ஃபஸ்ட்டு என்னென்ன எலிமெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது போரானும் கால்சியமும் கான்சன்ட்ரேட்டட் ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது சாதாரணமாக எந்த ஒரு உரமும் நம்ம ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதோட குவான்டிட்டி வந்து அதிகமாக தேவைப்படும். அளவு அதிகமான அளவில் உரம் வந்து தேவைப்படும். ஆனால் அந்த மாதிரி அதிகமான அளவு பயன்படுத்துகிறத தவிர்க்கிறதுக்கு தான் லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் நேனோ டிஏபி, நேனோ யூரியா அந்த மாதிரி திரவ வடிவில் ஒரு ஏக்கருக்கு அரை லிட்டர் அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு புதிதாக நேனோ டெக்னாலஜி வந்து மேம்பட்டு போயிட்டுருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது தான் இந்த ஃப்ரூட்டிங் செட் அப்படிங்கிற ஃப்ரூட் என்ஹான்சர். ஸோ அதனால் இதில் இருக்கக்கூடியது கான்சன்ட்ரேட்டட் போரான் அண்ட் கால்சியம் அப்படின்னா இதில் வந்து ரொம்ப குறைந்த அளவிலான போரானும் கால்சியமும் கான்சன்ட்ரேட்டட் ஃபார்மெட்டில் இருக்குது. ஆனால் இது வந்து அதிக அளவு பரப்பளவில் இருக்கக்கூடிய பயிர்களுக்கு பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு தான் அர்த்தம். அண்ட் நெக்ஸ்ட் இதோட முழுமையான செயல்பாடை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இது வந்து எவ்வளோ அளவில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து சிக்ஸ்டி கிராம் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ்டி கிராம்னா சிங்கிள் பேக்கேஜ் கிடையாது. இதில் வந்து ரெண்டு பேக்கேஜ் இருக்கும். ஒன்று வந்து டென் கிராம், இதோட பேர் வந்து விகோர் எஃப்எஸ்இ, அதாவது ஃப்ரூட் சைஸ் என்ஹான்சர். இதை பயன்படுத்துகிற மூலியமாக தான் பழங்களோட வளர்ச்சி அதிகரிக்கிறதா இருக்கட்டும், பழங்களோட நிறம் அதிகரிக்கிறதா இருக்கட்டும், அதோட விளைச்சலாக இருக்கட்டும், அதே நேரத்தில் அதோட ருசியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வெவ்வேறு நிலையிலையும் காய்கள் வளர்ச்சியிலேருந்து சப்போர்ட் பண்ணுறது தான் இந்த விகோர் ஃப்ரூட் சைஸ் என்ஹான்சர் அப்படிங்கிறது. அண்ட் நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடியது தான் ரொம்பவே முக்கியமானது. அதாவது கான்சன்ட்ரேட்டட் போரானும் கால்சியமும் இருக்கக்கூடியது தான் இந்த நேச்சர் கேப் அப்படிங்கிற இன்னொரு பேக்கேஜ். இது வந்து ஐம்பது கிராம் குவான்டிட்டி பேக்கேஜாக இருக்குது. இந்த ரெண்டுமே சேர்த்து தான் ஃப்ரூட்டிங் கிட்டாக இது வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த நேச்சர் கேப் வந்து பயிர்களில் எந்த மாதிரி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது பயிர்களில் புதிதாக துளிர்க்கக்கூடிய கொப்புகள் எல்லாத்துலேயுமே புதிதாக மொட்டுகள் உற்பத்தி எடுக்க வைக்குது. அண்ட் இந்த கொப்புகளும் சரி எடுக்கக்கூடிய மொட்டுகளும் சரி அதோட செல்வால்களை வந்து பலப்படுத்துது. அதுவும் இதில் இருக்கக்கூடிய கால்சியம் வந்து இதை செய்யுது. ஸோ இந்த ரெண்டு இது செய்கிறதுனால அதிக அளவு கொப்புகள் வந்து வலுப்படுறது மூலயமா பூக்கள் பிஞ்சுகளை தாங்கிறதுக்கான தன்மை அதிக அளவு கொப்புகள் கிடைக்கிது. அண்ட் பூக்கக்கூடிய பூங்கொத்துக்கும் அது வந்து கிடைக்கிது. அண்ட் நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய போரான் என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது போரான் தான் பூக்களெல்லாம் அதிக அளவு பிஞ்சு பிடிக்க வைக்கிது. அதே நேரத்தில் காய்கள் வளரக்கூடிய சமயத்தில் காய்கள் வெடிப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் காய்கள் அழுகாமல் இருக்கிறதுக்கும் இந்த நேச்சர் கேப் வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த ரெண்டுமே இது பண்ணுறது மூலயமா ஒட்டுமொத்தமாக இந்த ஃப்ரூட்டிங் கிட் பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களில் துளிர்க்கக்கூடிய கொப்புகளில் புதிதாக வரக்கூடிய மொட்டுகள் அதிக அளவு பூக்கள் பூத்து பிஞ்சு பிடிச்சி அந்த பிஞ்சுகளெல்லாம் நல்லா வளர்ந்து விளையிற வர இது வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ஒரு எண்ட் டு எண்டு பயிர்லேருந்து மகசூல் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. ஒரு மகசூல் ஊக்கியாக இது வந்து முழுமையாக செயல்படுது அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். அண்ட் இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது நம்ம சொன்ன மாதிரி இது வந்து அறுபது கிராம் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இந்த அறுபது கிராம் ஒரு ஏக்கருக்கான பரப்பளவில் ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தலாம். அண்ட் இந்த ஃப்ரூட்டிங் கிட்டோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது இது வந்து எழுநூறுவாயிலேருந்து எழுநூற்றம்பது ரூபாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த ஃப்ரூட்டிங் கிட்டை வந்து நம்ம மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான குழிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்து கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது.
அண்ட் அந்த ஃப்ரூட்டிங் கிட்டை வந்து எந்த மாதிரியான பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். அந்தந்த பயிரில் வரக்கூடிய மகசூலை வந்து இது நிச்சயமாக அதிகரிக்கும். அது எந்த ஒரு காய்கறி வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ, தானிய வகை பயிராவோ இருந்துச்சாலும் சரி, எல்லா வகையான பயிர்கள்லையுமே நம்ம சொன்ன ரிசல்ட் வந்து தென்படும் இந்த ஃப்ரூட்டிங் கிட்டை பயன்படுத்துறது மூலயமா. அண்ட் இந்த ஃப்ரூட்டிங் கிட் வந்து இயற்கை முறையில் தயாரிக்கப்படுறதுனாலையும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய தனிமங்களால் தயாரிக்கப்படுறதுனாலையும் இது வந்து இயற்கை vivasayam பண்ணுறவங்களுக்கு முழுக்க முழுக்க சூட்டபுளான மருந்து. ஸோ இதை இயற்கை vivasayam பண்ணுறவங்க அதிக அளவு வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்னு குறிப்பிடலாம். ஸோ இதை பயன்படுத்துகிற மூலயமா சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ பூச்சிகளுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் இந்த ஃப்ரூட்டிங் கிட்டை வந்து எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அண்ட் நம்மளோட Agrigrow சேனலோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் கன்வர்ஸ் பண்ணி வைக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி எதில் ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்களோ அதில் ஃபாலோ பண்ணிங்க. ஆனால் அதில் குறிப்பாக இன்னொன்று, WhatsApp சேனலோட லிங்க் வந்து நம்ம கொடுத்துருக்கிறதுல அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வெப்பேஜில் வியூ சேனல் அப்படின்னு காட்டும். ஸோ அந்த வியூ சேனலை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது ரீடைரக்ட் ஆகி WhatsAppல் நம்மளோட சேனலை வந்து காட்டும். ஸோ அதற்கு பிறகு தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அதனால் வியூ சேனல் காட்டின உடனே நீங்கள் வந்து வெளியே வந்துடுறாங்க. அந்த வியூ சேனலை கிளிக் பண்ணிங்கன்னா தான் WhatsAppல் வந்து நம்மளோட Agrigrow சேனலை வந்து காட்டும். அண்ட் நம்மளோட secondary சேனலான Agrigrow ஷார்ட் சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த வீடியோ பப்ளிஷ் ஆகிருக்கக்கூடிய சேனல் ப்ரொஃபைலை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். அதில் Agrigrow short சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.